الله تعالى وبركاته. الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد بفضل بسم الله الرحمن الرحيم: واتخذوا من مقام إبراهيم مصلى. وقال نبينا صلى الله عليه وسلم: السمع والطاعة على المرء المسلم فيما أحب وكره. آمنا بالله. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானு தாலா ஒருவனுக்கே உரித்தாகுக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதற்கொண்டு அன்னாரை முழுமையாக நேசித்து முறையாக பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், அவுலியாக்கள், அக்தாபுகள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், இங்கே குழுமியிருக்கிற நம் எல்லோரின் மீதும் அல்லாஹருடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக நின்று நிலவட்டமாகுக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, உலக நாடுகளில் இருந்தெல்லாம் முஸ்லிம்கள் ஹஜ்ஜுக்கு வருகை தர ஆரம்பித்து விட்டார்கள். அவ்வளவுதான், ஹாஜிகள் ஹஜ்ஜி செய்து விடுவார்கள், திரும்பி வந்து விடுவார்கள் என்றிருந்தாலும் ஹாஜிகளுக்கு ஹஜ்ஜிலே உள்ள அமல்கள் அனைத்து வணக்கங்களிலேயும் உலக முஸ்லிம்களுக்கான அழுத்தமான ஆழமான பல பாடங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறார். ஏதோ அவர்கள் எஹ்ராம் கட்டிவிட்டு காபாவை தவாப் செய்துவிட்டு சை செய்துவிட்டு அரபா முஸ்தலிஃபாவிலே தங்கி குர்பானி கொடுத்து விட்டு வந்து விடுகிறார்கள் என்று ஒரு மேல் மேலோட்டமான பார்வை பார்த்து விடக்கூடாது. ஒவ்வொரு வணக்கங்களுக்கு பின்னாலும் இந்த உலகத்திற்கு, குறிப்பாக உலக முஸ்லிம்களுக்கான ஒரு ஆழமான தத்துவார்த்தமான செய்திகளை அல்லாஹ் நமக்கு வைத்திருக்கிறான். எவ்வளவு பெரிய செல்வந்தர்களாக இருந்தாலும் அவர்கள் அணியக்கூடிய ஆடை ஒரே போன்று இருக்க வேண்டும். செல்வந்தர்களாக இருந்தாலும் ஏழைகளாக இருந்தாலும் சப்புகளில் அங்கேயும் சமமாக இருக்க வேண்டும் என்கிற சமத்துவத்தை தொடங்கி ரெண்டே ரெண்டு ஆடை போதும். ஒரு மனிதனுடைய கடைசி வாழ்க்கையில மேல ஒரு துணி, கீழே ஒரு துணி, முடிஞ்சு. இந்த உலகத்தினுடைய இறுதி ஒரு முஸ்லிமினுடைய வாழ்க்கை ரெண்டு ஆடைக்கு முடிந்து விடுகிறது என்கிற தத்துவத்தை ஏறம் சொல்லிக் கொண்டே இருக்கிறது.
அரபாவுடைய மைதானத்தில் இருக்கிற போது ஹாஜிகளுக்கு மஹ்ஷருடைய ஞாபகம் வரணுமா? மஹ்ஷருடைய மைதானம், அல்லாஹனுடைய ரிலாவை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அந்த சிந்தனைகள் அவர்களுக்கு வர வேண்டும். இப்படி ஹஜ்ஜினுடைய ஒவ்வொரு அமல்களும் ஒவ்வொரு தத்துவத்தை தனக்குள் மறைத்து வைத்திருக்கிறது. அதே நேரத்தில் எல்லா வணக்கங்களின் அடிநாதமாய் இருக்கக்கூடிய சரணாகதி அடைதல் என்பதை ஹாஜிகளும் நினைவில் கொள்வார்கள், உலக முஸ்லிம்களும் அதை நம்முடைய ஞாபகத்தில் வைக்க வேண்டும். அதாவது வணக்க வழிபாடுகளுடைய நோக்கம், எதிர்பார்ப்பு என்னவென்று சொன்னால், பல லட்சம் செலவு செய்த ஹாஜிகள் போகிறார்கள். அங்கே சென்று அல்லாஹ் எதை சொன்னானோ அதை செய்கிறார்கள். அல்லாஹ் எப்படி செய்யும்படி சொல்லியிருக்கிறானோ அப்படி அந்த ஹஜ்ஜை உம்ராவை நிறைவேற்றுகிறார்கள். எந்த நேரத்தில் செய்ய வேண்டுமோ அந்த நேரத்தில் அதை நிறைவேற்றுகிறார்கள் இல்லையா? உதாரணத்திற்கு ஒரு ஹாஜி நினைக்கிறார், நம்ம தான் முன்னாடியே போயிடுறோமே, நம்ம ஏன் துல்ஹஜ் பெற ஒன்பது வரைக்கும் வெயிட் பண்ணணும், முன்னாடியே போய் ஹஜ்ஜு செஞ்சுட்டு வந்துட்டா ரெண்டு ஹஜ் ஆயிருமே என்று நினைத்தால் செய்ய முடியாது. செய்தாலும் அது ஹஜ்ஜாக ஆகாது. துல்ஹஜ் பிறை ஒன்பதுல தொடங்கி பிற பதிமூணு வரைக்கும் ஹஜ்ஜுடைய அமல்கள். அதற்கு முன்னால நீங்கள் எவ்வளவு செய்தாலும் அது ஹஜ் அல்ல. பிறை பதிமூணுக்கு பிறகு அவர் எவ்வளவு நாட்கள் மக்காவில் தங்கியிருந்தாலும் அரபாவில் தங்கியிருந்தாலும் அது ஹஜ் அல்ல. ஏன்? துல்ஹஜ் பிறை ஒன்பது மதியத்திலிருந்து அடுத்த நாள் பிறை பத்துக்குள்ள அரபாவில தங்கணும். ஒருத்தர் பிற பதினொன்னுல போய் அரபாவிலே குடியிருக்கிறார், அவர் ஹாஜியாக மாட்டார் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் ஹாஜியாக முடியாது. அப்படி என்றால் இந்த ஹஜ்ஜிலிருந்து உலக முஸ்லிம்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பிரதானமான பாடம், மார்க்கம் எதை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறதோ, எப்படி செய்ய வேண்டும் என்கிற கட்டளைகள் வந்திருக்கிறதோ, அதை அப்படியே எந்த சமரசங்களும் இல்லாமல் செய்வது ஒரு முஸ்லிமின் மீது கடமை என்கிற ஒரு அழுத்தமான பாடத்தை இந்த ஹஜ் நமக்கு கற்றுத் தருகிறது. அதை இப்படி சொல்லலாம், என்னுடைய சுய விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு நான் விரும்புவதை எல்லாம் செய்துவிட முடியாது, எனக்கு விருப்பம் இல்லை என்பதால் அதை விட்டுவிடவும் முடியாது, மார்க்கம் எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறது, எனவே அதை செய்கிறேன், அல்லாஹிற்கு முன் நான் அடிமை. இங்கே சரண்டர், சரணாகதி என்கிற நிலைமைக்கு ஒரு ஹாஜி வருகிறார் இல்லையா? அதனாலதான் ஏறம் கட்டின உடனே அவருக்கு பல விதிகள், இதையெல்லாம் செய்யக்கூடாது, நீங்கள் இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும் என்கிற விதிகள் எல்லாம் ஹாஜிகளுக்கு வழங்கப்படுகிறது.
கண்ணியத்திற்குரியவர்களே, உலக முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் இதை உணர்த்துகிறான். நாம் அல்லாஹுக்கு அடிபணிவதுதான் ஒரு முஸ்லிமுக்கான அடிப்படை நோக்கமாக இருக்க வேண்டும். ஒரு முஸ்லிம் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுவதற்கான பிரதான காரணம் அவன் உண்மையான மூமினாக, உண்மையான அடியானாக, மார்க்கம் எதை நமக்கு வகுத்து கொடுத்ததோ அதை முன்னிறுத்துவார். அது தனக்கு சாதகமா இருந்தாலும் சரி, பாதகமா இருந்தாலும் சரி என்கிற அந்த அடிபணிவதே இஸ்லாம் என்கிற அழுத்தமான தத்துவத்தை இந்த ஹஜ்ஜு உலக முஸ்லிம்களுக்கு சொல்லிக் கொண்டே இருக்க. இதனாலதான தவாப்பு முடிச்சுட்டு ஹாஜிகள் மக்காம் இப்ராஹிமுக்கு முன்னால ரெண்டு ரக்காத்து தொடரும். குரானில் வருகிறது, வத்தஹிது மின் மகாம் இப்ராஹிம முஸல்லா, மகாம் இப்ராஹிமை நீங்கள் தொழுமிடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். மக்காவிலே புனிதமான இடங்கள் நிறைய இருக்கிறது, துவா ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய இடங்கள் நிறைய இருக்கிறது. ஆனால் அந்த இடங்களில் எல்லாம் தொழுங்கன்னு அல்லாஹ் சொல்லல. மக்காம இப்ராஹிமை நீங்கள் தொழுமிடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் அதற்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு சரித்திரத்தை அல்லாஹ் சுட்டி காட்டுகிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபாவை கட்டுவதற்காக வேண்டி ஏறி நின்ற கல் அந்த மக்காம் இப்ராஹிம். அவர்கள் நின்றதால் அவர்கள் பாத சுவடுகள் அதில் படிந்திருக்கிறது. அவ்வளவுதான். அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், அந்த இடத்தில் நீங்க ரெண்டு ரக்காத்து தொழுங்க. ஏன்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமினுடைய வரலாற்று சுருக்கம் குர்ஆன் சொல்லுகிறது, அல்லாஹினுடைய உத்தரவுகளை அல்லாஹ் என்னென்ன உத்தரவுகளை எல்லாம் வழங்கினானோ அதில் எந்த தயக்கமும் இல்லாமல் உடனடியாக செயல்படுத்தியவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். சிறிய உத்தரவாக இருந்தாலும் சரி, பெரிய கட்டளைகளாக இருந்தாலும் சரி, அதில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அணுவளவும் தயக்கம் காட்டாமல் உடனடியாக செயல்படுத்தியவர்கள். குர்ஆன் சொல்லுகிறது, இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அஸ்லிம், நீங்கள் கட்டுப்படுங்கள், இறை உத்தரவை ஏற்று நடங்கள் என்று சொன்னால், கால அஸ்லம்து லிரப்பில் ஆலமீன், அகிலத்தின் இரட்சகனின் உத்தரவிற்கு நான் கட்டுப்பட்டேன் என்று சொல்வார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். செயல்படுத்தினார்கள். அப்ப உலக முஸ்லிம்களுக்கு மகாம் இப்ராஹிமுக்கு முன்னால அங்கு நின்று தொழுகிற போது, ஹஜ்ஜை பற்றி பேசுகிற போது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட அந்த விதத்தை நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டும். கஅபாவை கட்டுங்கள் என்று சொன்னால் கட்டிவிட்டார்கள். ரொம்ப வருஷத்துக்கு பிறகு பிறந்த குழந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு பிறந்தவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். ரொம்ப வருஷத்துக்கு பிறகு பிறந்தவங்க இல்லையா? எவ்வளவு ஆசை இருக்கும். உடைய மனைவி பிறந்த குழந்தையை கொண்டே பாலைவனத்துல விடுங்கண்டாச்சு, விட்டாச்சு, யோசிக்கவெல்லாம் இல்லை. ஒரு மாசம் தள்ளி போய்க்கிறமே, இன்னும் கொஞ்ச நாள் பழகிக்கிறமே, இதெல்லாம் இல்லை, விடுங்கண்டாங்க, உடனே விட்டாச்சு.
சரி, பிள்ளை வளர்ந்துச்சு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், அதை அறுக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய உத்தரவு கனவில் வந்தது, அதையும் செய்தார்கள். இப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தரப்பட்ட எல்லா உத்தரவுகளையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தயக்கமே இல்லாமல் செய்தார்கள். இந்த வணக்கங்களுக்கு பின்னால் மறைந்திருக்கக்கூடிய விஷயம் என்ன? அடிநாதமாக ஒலிக்கக்கூடிய செய்தி, எனக்கு அல்லாஹுதான் முதல்ல, பிறகுதான் மற்றவைகள் எல்லாம். மனைவி தேவை, பிள்ளை தேவை, பிள்ளை பாசம் எல்லாம் இருக்கு. ஆனால் அதற்கு முன்னால் அது எனக்கு வழங்கிய ரப்புடைய பொருத்தம், அல்லாஹ்வுடைய திருப்தி எனக்கு வேண்டும் என்பதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். அல்லாஹுக்கு அது பிடித்து போனது. சொல்லுகிறான், மக்காம் இப்ராஹிமுக்கு முன்னால் நின்று ரெண்டு ரக்காத்து தொழுங்க. அந்த சரித்திரத்தை நினைத்து பாருங்கள். உலக முஸ்லிம்கள் உங்கள் வாழ்க்கையில சில சந்தர்ப்பங்கள் இப்படி வரும். நமக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம், நாம் ஆசைப்படுகிற விஷயம், இதை அடைந்தால் நன்றாக இருக்கும் என்றெல்லாம் ஆசைப்படுவோம். ஆனா அந்த இடம், அந்த ஆசை மார்க்கத்திற்கு மாற்றமானதாக, அல்லாஹ் ரசூல் கட்டளையிட்டதற்கு முரணானதாக இருந்தால் உங்கள் ஆசைகளை கொஞ்சம் தள்ளி வையுங்கள், உங்கள் பிரியத்தை குழி தோண்டி புதைங்க. அந்த இடத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளை நிலைநாட்டுங்கள் என்கிற அழுத்தமான பாடத்தை இந்த ஹஜ்ஜு கற்றுத் தருகிறது. யார் அப்படி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை முன்வைத்து வாடுகிறார்களோ அவர்கள் தான் வெற்றி அடைய முடியும் என்கிற யதார்த்தத்தை நாம் புரிந்து கொள்ளலாம். அதனாலதான் சஹாபாக்களை அல்லாஹு தாலா ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹும் என்று சொல்லுகிறார். அல்லாஹ் அவர்களை புரிந்து கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை புரிந்து கொண்டார்கள் என்றால் என்ன பொருள்? இந்த உலக வாழ்க்கையில சில விதிகளோடு வாடுங்கள், உங்க சுய இஷ்டத்திற்கு உங்களால் வாழ முடியாது என்கிற விதிகளை சஹாபாக்கள் புரிந்து கொண்டார்கள், ஏற்று நடந்தார்கள், அல்லாஹ் புரிந்து கொண்டான். அப்படித்தானே? ஆச்சரியமாக இல்லையா? அவர்கள் இந்த தீனிற்காக வேண்டி தியாகம் செய்த நிகழ்வுகளை நிச்சயமாக நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். வரலாற்றுல முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆட்சியாளராக இருக்கிறார். அவர்கள் ரோம் நாட்டோடு போர் ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள். சில காலங்கள் போர் நிறுத்த ஒப்பந்தம் நடைமுறையில் இருக்கிறது. நடந்து கொண்டிருந்த போர் சில காலம் நிறுத்தி வைப்போம், போர் நிறுத்த ஒப்பந்தம். முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் போர் நிறுத்த ஒப்பந்தம் முடியக்கூடிய நாள்ல நாம ரோமுக்குள்ள இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. இதற்கு முன்னால் சட்ட விதி என்ன? போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ரெண்டு நாடுகளுக்கு மத்தியில அந்த தினம் வருவதற்கு முன்னால், போர் நிறுத்த ஒப்பந்த தினம் வருவதற்கு முன்னால் நீங்கள் போர் தொடுக்கவோ போர் தொடுப்பதற்கான ஆயத்த பணிகளில் ஈடுபடவோ கூடாது என்பது பெருமானாருடைய வாக்கு.
இப்ப முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு யோசிக்கிறாங்க, இன்னும் சில தினங்கள்ல போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிய போகிறது. அந்த ஒப்பந்தம் முடிகிற தினத்துல நாம் ரோமுடைய தலைநகரை தாக்க வேண்டும். அதற்கு இப்பொழுதே படையை புறப்பட்டு தயார் செய்து ரோமுடைய எல்லை பகுதிகளை தாக்கிவிட்டு கரெக்டா ரோமுடைய தலைநகருக்கு போகிற போது அந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் முடியும். போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவதும் ரோமுடைய தலைநகரை தாக்குவதும் மிகச் சரியாக இருக்கும் என்று திட்டமிட்டு ரோமுடைய எல்லைகளை தாக்கிக் கொண்டே போகிறார்கள். எதிரிகளுக்கு இந்த விவரம் தெரியாது. போர் நிறுத்த ஒப்பந்தம் தான் இருக்க, பிறகு பார்த்துக்கலாம்னு அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரோமுடைய எல்லைகளை வெற்றி கொண்டு போய்கொண்டே இருக்கிறார்கள். கொஞ்ச நாளுக்கு பிறகு பின்னால் இருந்து ஒரு சப்தம் வருகிறது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வஃபாவுல்லா கதர். அல்லாஹு பெரியவன், அல்லாஹு பெரியவன், கொடுத்த வாக்குகளை நிறைவேற்ற வேண்டும், லா கதர், மோசடி செய்யக்கூடாது. திரும்பி பார்த்தா அம்ரு பின் அபசான்னு ஒரு சஹாபி வர்றாரு குதிரையில வந்து அவர் சொல்றார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள், இரண்டு நாடுகளுக்கு மத்தியில் ஒப்பந்தம் இருந்தால் ஒப்பந்தம் முடிவதற்கு முன்பு எந்த அறிவிப்பும் இல்லாமல் போர் சம்பந்தப்பட்ட பணிகளை யாரும் தொடங்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள் சொன்னாங்க. இதை சொன்ன உடனே முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு மனம் தெளிந்தது. வெற்றி கொண்ட பகுதிகளை அப்படியே விட்டு விட்டு திரும்பி வந்தார்கள். அதாவது உங்களுக்கும் எனக்கும் வேண்டுமானால் இது சராசரி நிகழ்வாக கடந்து போகலாம். ஒரு நாடாளுகிற மன்னன் தன் ஆட்சியை, தன் எதிரியை வீழ்த்த வேண்டும், தன் ஆட்சியை நிலைநாட்ட வேண்டும் என்கிற துடிப்போடும் வேட்கையோடும் போகிற ஒரு மன்னனுக்கு இது எவ்வளவு பெரிய அதிருப்தியான தகவல் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்கலாம் இல்லையா? ஆனா முஆவியா ரலியல்லாஹு தஆலா பார்த்தார்கள், நாடாளுகிற என் ஆட்சி, என் எதிரியை வீழ்த்த வேண்டும் என்கிற என்னுடைய இலக்கு, இது எல்லாவற்றையும் விட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள், ஒப்பந்தம் முடிகிறதுக்கு முன்னால போர் ரீதியான எந்த வேலைகளையும் செய்யக்கூடாதுன்னு சொன்னதை கேட்ட பிறகும் ஒரு அடி எடுத்து வைக்க அவர்களுக்கு மனம் வரல. அப்படியே அவர்கள் அடைந்த வெற்றிகளை எல்லாம் விட்டுவிட்டு நாடு திரும்பினார்கள் என்பது வரலாறு. இதைத்தான் சொல்லுகிறோம், உலக முஸ்லிம்கள் எப்பேற்பட்ட சந்தர்ப்பத்திலே தங்களுக்கு விருப்பமான வெறுப்பான செய்திகளை விட்டுவிட்டு மார்க்கம் எதை நமக்கு மார்க்கமாக கற்றுக் கொடுத்திருக்கிறதோ, எதை மார்க்கம் நமக்கு சட்டமாக விதித்திருக்கிறதோ, எதை செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறதோ அதை செய்வதில்லை என்று உலக முஸ்லிம்கள் முடிவெடுக்க வேண்டிய காலம். அதுதான் அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு வரும்.
மார்க்கம் தடுத்ததை செய்து கொண்டே இருக்கிறோம். அல்லாஹ் ரசூல் விரும்பாததை நம்முடைய வாழ்க்கையில் நாம் விடுவதில்லை என்றால் அல்லாஹுடைய உதவி நமக்கு வந்து விடுமா? சங்கைக்குரியவர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு தனி நபரும் யோசிக்க வேண்டிய விஷயம், தன்னுடைய வியாபாரத்தில், தன்னுடைய கொடுக்கல் வாங்கலில், தன்னுடைய குடும்ப நிகழ்வுகளில், சிறிய பெரிய எல்லா விஷயங்களிலேயும் மார்க்கம் எதை நமக்கு வலியுறுத்தி இருக்கிறதோ அல்லாஹ் ரசூலுடைய சொற்களுக்கு மாற்றமாக நடக்கும் விஷயத்தை ஒரு முஸ்லிம் அனுமதிக்கவே முடியாது, முஸ்லிம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது ஒரு உண்மையான மூமினுக்கு அழகல்ல என்கிற புரிதலை இந்த ஹஜ்ஜினுடைய காலங்கள் நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்க வேண்டும். சங்கைக்குரியவர்களை, எத்தனை ஆண்டு கால பழக்கங்களாக இருந்தாலும் சரி, சஹாபாக்கள்கிட்ட பிடிச்சது என்ன தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது கூடாதுன்னா விட்டுவாங்க, அவ்வளவுதான். இது கூடாது, அவ்வளவுதான், அதை விட்டு விடுவார்கள். இல்லையே, இத்தனை நாள் பழகிட்டோமே, திடீர்னு விட சொன்னா எப்படி விட முடியும், கொஞ்ச நாள் போகட்டுமே எல்லாம் இல்லை, வேண்டாம் என்றால் அது வேண்டாம் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்கள் தந்தைமார்களின் பெயரை சொல்லி சத்தியம் விடுவதை அல்லாஹ் தடுத்திருக்கிறான். அரபுகள் பேசும்போது அல்லாஹ் மீது சத்தியம் செய்கிற மாதிரியே தன்னுடைய தந்தையை கொண்டும் சத்தியம் செய்வார்கள். எங்க வாப்பாவின் மீது சத்தியமாக ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க. மார்க்கம் இதை தடை விதித்திருக்கிறது. உங்கள் தந்தைமார்களை மீது சத்தியம் செய்து சொல்வதை அல்லாஹ் தடுத்திருக்கிறான். இந்த நிகழ்வை கேட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், வல்லாஹி மா ஹலத்து பிஹி பஅத தாலிக ஸாக்கிரன் வலா ஆசிரா. நபி அவர்கள் எப்படி இப்படி சொல்லிவிட்டார்களோ அதற்கு பின்னால் எங்க அத்தாவின் மீது சத்தியம் செய்கிற பழக்கத்தை வேண்டுமென்றே செய்வதும் கிடையாது. அல்லது இப்படி ஒருத்தர் சொன்னார், அவங்க அத்தா மீது சத்தியம் இப்படி பண்ணாரு என்று அவர் சொன்னதை சொல்லி காட்டும் முகமாக கூட நாங்கள் சொல்வதில்லை. நான் செய்வது மட்டுமல்ல, இந்த ஒருத்தர் சொன்னாருங்க என்று கூட சொல்லி காட்டுவதை விட்டு விட்டோம் என்றார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா. சங்கைக்குரியவர்களே, குர்ஆன் சொல்லுகிறது மூமின்களுக்கான அடையாளம் என்ன தெரியுமா? அல்லாஹும் ரசூலும் ஒரு காரியத்தை சொல்லி கட்டுப்படுங்கள் என்று சொன்னால் சமிஅனா வஅதானா, நாங்கள் அல்லாஹ் ரசூலுடைய உத்தரவை செவிமடுத்தோம், வஅதானா அதற்கு கட்டுப்படுகிறோம் என்று சொல்வார்கள். வஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். குர்ஆன் சொல்லுகிறது, இவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. உண்மைதானே? அந்த மாதிரி செய்யும் போது சில சிரமங்கள் இருக்கும், சில இழப்புகள் இருக்கும், அது ஒன்றும் சந்தேகம் இல்லை. பல நாள் பழக்கம், நம்ம பெருசா யோசிச்சு வச்சிருப்போம், அதுல சில இழப்புகள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, மார்க்கத்தை கடைபிடிக்கிற போது நமக்கு ஏற்படுகிற சிரமங்கள், வலிகள், சங்கடங்கள், அதை சகித்துக் கொள்வதால் தான் நமக்கு நன்மையே.
இல்ல இல்ல நான் சொகுசா வாழணும், சந்தோஷமா இருக்கணும், சிரமப்படவே கூடாது, ஆனால் சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இரண்டுக்கும் முரண். காரணம் என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குடும்பத்தில் ஜன்னத்துல் மகாரி, சுவனம் இருக்கிறது கடினமான காரியங்களால் அது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. தான் சுவனத்திற்குள் போக வேண்டும் என்று சொன்னால் கடினமான வணக்க வழிபாடுகளை கடந்துதான் போகணும். தொழுகைங்கிறோம், ஒரு வேளை தொழுகை ரொம்ப சுலபம், அஞ்சு வேளை தொழுகையும் சுலபம் தான். ஆனா அஞ்சு வேளை அஞ்சு வேளையில தொழுகை அது கொஞ்சம் சிரமம் தான். காலையில சுபு தொழுகை நீங்க எழுந்திரிச்ச உடனே தொழுகைன்னு சொன்னீங்க, டேங்கப்பா எவ்வளவு நல்ல சலுகை. நான் மார்க் அப்படி சொல்லலையே. சுபுகு தொழுகையை சுபுகு நேரத்தில் ஜமாத்தோடு தொழ வேண்டும், அது சிரமம்தான். மழை காலம், வெயில் காலம், பனிக்காலங்கள் இருக்கிறது, நமக்கு உடல் உபாதைகள் இருக்கிறது. என்ன இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் சுபுகு தொழுகை ஜமாத்தோடு அந்த நேரத்தில் தொழும்போது ஏற்படுகிற சிரமங்களை சகித்துக் கொள்ளக்கூடிய மனிதருக்கு அந்த நன்மை இருக்கிறது. இஷா தொழுகைக்கு வருகிறார், ஜமாத்தோடு தொழுகிறார். ஃபஜ்ர் தொழுகைக்கு வருகிறார், ஜமாத்தோடு தொழுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஜ்ர் மற்றும் இஷா தொழுகை ஜமாத்தோடு தொழக்கூடியவர்களுக்கு இரவு முழுவதும் நின்று தொழுது நன்மை வழங்கப்படும். ஏன்? இந்த ரெண்டுமே யதார்த்தமாக உறக்கத்திற்கான நேரம் அல்லது உறக்கத்தினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய நேரம் இல்லையா? அப்ப அந்த சிரமங்களை சகித்துக் கொள்கிற போது அதற்கான நன்மைகள் கூடுதலாக வழங்கப்படுகிறது. இந்த யதார்த்தத்தை, உண்மையை சஹாபாக்கள் மிக தெளிவாக புரிந்திருந்தார்கள். அதனாலதான் என்ன சிரமமாக இருந்தாலும் சரி, மார்க்கம் நமக்கு விதித்த காரியத்தை செயலாற்றுவதில் எல்லா சிரமங்களையும் அவர்கள் சகித்துக் கொண்டார்கள். சங்கைக்குரியவர்களே, நாம் அதை பழகணும். ஹாஜிகள் ஹஜ்ஜுக்கு போகிறார்கள் என்று சொன்னால் அது சொகுசான பயணம் அல்ல. அங்கே நினைத்த நேரத்திற்கு நாம் நினைத்த விஷயங்களை செய்ய முடியாது, பல வசதிகளை இழக்க வேண்டியது இருக்கும். அதை அவர்கள் சகித்துக் கொள்கிறார்கள். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் அதே மாதிரி தான். ஹலாலான சம்பாத்தியத்தில் இருக்கணுங்கிறது எவ்வளவு கஷ்டம். இப்படி போய் கையெழுத்து போட்டா போதும், பேங்க்ல இருந்து வட்டி கொடுத்துருவான், கடன் கொடுத்துருவான். ஆனா அது வட்டியாச்சே. அப்படி என்றால் ஹலாலான சம்பாத்தியத்தில் வாடுகிறேன் என்கிற உறுதிப்பாடோடு உள்ள சிரமத்தை சகித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் பரக்கத்து செய்வார். ஒரு காலத்துல கடன் வாங்குறதுலாம் ரொம்ப கஷ்டம் இல்லையா? அப்படியெல்லாம் இல்லை, கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்குறாங்க, கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்குறாங்க. எல்லோரையும் கடன்காரனாக ஆக்குவதில் இன்றைய சூழல் மிக உற்சாகமாக இருக்கிறது. சங்கைக்குரியவர்களே, அப்படி என்றால் ஹலாலான சம்பாத்தியம், ஹலாலான உணவில் நான் உறுதியோடு இருப்பேன் என்பது சிரமம் தானே. அதை சகித்துக் கொள்கிற போது அல்லாஹ் பரக்கத்து செய்கிறான்.
அபூ ஜுஹைஃபான்னு ஒரு சஹாபி, அவர் சொல்லுகிறார், கரீதுங்கிற உணவை சாப்பிட்டு விட்டு சபைக்கு வந்தேன். கரீதுன்னா நம்ம ஊர்ல சொல்ல பிரியாணி மாதிரின்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஹார்டான உணவு. அதை சாப்பிட்டுட்டு சபையில வந்து உட்கார்ந்த, வந்தா ஏப்பம் வந்துச்சு. ஏப்பம் விட்ட உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலகத்துல யார் நிறைய சாப்பிடுகிறார்களோ கியாமத்து நாளில் அவர்கள் நிறைய பசித்திருப்பார்கள். நிறைய சாப்பிட்டா தான் ஏப்பம் வரும். இன் அக்ஸரன் நாசி ஷபான் ஃபித் துன்யா அத்வலஹும் ஜூஅன் யௌமல் கியாமா. இந்த உலகத்துல வயிறு நிரம்ப சாப்பிட்டு ஏப்பம் வருகிற வரை சாப்பிடுகிறவர்கள் கியாமத்து நாளில் பசியோடு இருப்பார்கள், பெரும் பசியோடு இருப்பார்கள். நான் அபூ ஜுஹைஃபா ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி அறிவிப்பாளர்கள் எழுதுகிறார்கள், நபி அவர்கள் இப்படி சொன்னதற்கு பிறகு தன் வாழ்நாளுடைய கடைசி நிமிடம் வரை அவர்கள் வயிறு நிரம்ப சாப்பிட்டதே கிடையாது. ஒரு நேரம் சாப்பிட்டா இன்னொரு நேரம் பட்டினியா இருப்பாங்க. கஷ்டமா இல்லையா? ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல, இல்ல ரமலான் முப்பதுன்னா பரவாயில்ல, முடிஞ்சிடும் நினைச்சிருவோம். வாழ்க்கை ஃபுல்லா ரமலான் தான் யோசிச்சு பாருங்க. ரமலான் மாசத்துல அப்படி பத்து நோம்புக்கு அப்புறம் லேசா ஹஜரத் இன்னைக்கு பெற என்ன பார்த்தா பன்னெண்டா, இன்னும் பதினெட்டு இருக்கா அப்படின்னு ஒரு இனி அதிலே விளங்கிக்கலாம். அடுத்த ரெண்டு நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு பெற என்ன பதினாலு, ஆஹ் பதினஞ்சு வந்துருச்சா சீக்கிரம் போயிடும். அப்படியே பதினஞ்சு வந்துட்டா ரெண்டு நாள் சீக்கிரம் போயிடும். அதாவது அந்த சிரமங்கள், நோன்பு வைப்பது நல்ல காரியம், நாம் விரும்புகிறோம். ஆனால் அதில் உண்டான சிரமங்கள் நமக்கு ஒரு விதமான அலர்ஜியை தருகிறது. ஆனால் அபூ ஜுஹைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு காலம் முழுவதும் நோன்பாக இருந்திருக்கிறார்கள். ஒரு வேளை சாப்பிட்டு இன்னொரு வேளை சாப்பிடலைன்னா எப்பொழுதுமே பசியுடைய மனோநிலையே இருப்பார்கள். ஏன்? அல்லாஹுடைய ரசூல் சொல்லிவிட்டார்கள், கியாமத்து நாள்ல பசியோடு இருப்பாங்க, அதனால உலகத்தில் நாம் அரை அரை வயிறு உணவோடு நிறுத்திக் கொள்வோம் என்றார். தங்கைக்குரியவர்களே, இந்த ஹஜ்ஜினுடைய நிகழ்வுகளிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நமக்கு வாழ்க்கையாக கற்றுக் கொடுத்திருக்கிறார்களோ அது எனக்கு விருப்பமானதாக இருந்தாலும் சரி, விருப்பமற்றதாக இருந்தாலும் சரி, அது மார்க்கம் என்பதை உடனடியாக ஏற்று பின்பற்ற வேண்டும். அதுதான் சொன்னாங்க, அஸ்ஸம்உ வத்தாஆ அலல் மர்இல் முஸ்லிமி ஃபீமா அஹப்ப வ கரிஹ. மார்க்கம் சொன்னதை மார்க்கம் என்று எடுத்துக்கொள்வதும் அதை பின்பற்றுவதும் ஒரு முஸ்லிமின் மீது கடமை. அவருக்கு அதில் பிடித்தம் இருந்தாலும் சரி, அவருக்கு அது பிடிக்காத விஷயமாக இருந்தாலும் சரி, அவர் அதை எடுத்து நடக்க வேண்டும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைய நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை கற்றுத்தர வேண்டும். இந்த இளம் தலைமுறைகளுக்கு நாம் கற்றுத்தர வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், வட்டியை பற்றி பேசுகிற போது யதார்த்தமாக ஒரு வார்த்தை, இன்னைக்கு இதெல்லாம் சாத்தியமா?
புத்தாவை பற்றி பேசுகிற போது சில லிபரலிஸ்டுகள், தளர்வு மனோநிலை சிந்தனைவாதிகள், அதெல்லாம் ஒரு காலத்துல தேவை, இன்னைக்கு அதெல்லாம் தேவையில்லை என்று பேசுவது நமக்கு அச்சமாக இருக்கிறது. என்ன காரணம்? அல்லாஹ் ரசூல் ஒரு சட்டத்தை தந்திருக்கிறார்கள் என்றால் அது என் அறிவுக்கு புலப்பட்டாலும் சரி, அல்லது என் அறிவுக்கு புலப்படலைன்னாலும் சரி, அது மார்க்க சட்டம் என்பதை எடுத்து நடக்க வேண்டிய கடமை ஒரு முஸ்லிமுக்கு இருக்கிறது. என்னுடைய அறிவுக்கு இது சரின்னு படலைன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அல்லாஹ் மன்னிக்கணும், அவருடைய ஈமானுடைய வட்டத்தை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்னு அர்த்தம். ஏன்? மார்க்கத்தினுடைய எல்லா கடமைகளையும் நம்முடைய அறிவு சார்ந்த அடிப்படையில் கொண்டு வந்து விட முடியுமா? ஒரு கேள்வி. காத்து பிரிஞ்சா என்னங்க செய்யணும்? ஒண்ணு முடிஞ்சிருச்சு, ஒண்ணு செஞ்சுட்டு வந்தவருக்கு ஒண்ணு முடிஞ்சிருச்சு, காத்து பிரிஞ்சிருச்சு, என்ன செய்யணும்? மறுபடியும் ஒண்ணு செய்யணும், அப்படிதானே? என்ன கேள்வி? காத்து பிரிந்த இடம் என்பது வேறு, ஆனால் இவர் கழுகுகிற கழுகக்கூடிய இடம் என்பது வேறுதானே? காத்து பிரிந்த இடத்தை கழுகாமல் கையை கழுகுகிறார், முகத்தை கழுகுகிறார், வாய் கொப்பளிக்கிறார், நாசிக்கு தண்ணீர் செலுத்துகிறார், தலைக்கு மசாஜ் செய்கிறார் என்றால் கேள்வி என்ன? ஒன்று முறிவு ஏற்பட்ட இடத்தை சுத்தம் செய்யாமல் மற்ற இடங்களை சுத்தம் செய்கிறீர்களே, பதில் என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அப்படித்தான் சொல்லி தந்திருக்கிறார்கள். ஒன்று முறிஞ்சிருச்சா கையை கழுவுங்க, காலை கழுவுங்க, முகத்தை கழுவுங்கள், தலைக்கு மசாஜ் செய்யுங்கள், உங்களுக்கு உதவு வந்துடும் இல்லையா? அப்ப இந்த இடத்துல என்னுடைய அறிவுக்கு வேலை இல்லையே, என்னுடைய அறிவு சொல்லுகிறது பொருந்தலையே, லாஜிக் ஒத்து வரலையே, இந்த அறிவு சொல்லுகிறது. குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்களுக்கு முன்னால் என்னுடைய அறிவுக்கு புலப்படலைன்னா நான் இப்படி புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொள்ளக்கூடிய அறிவு எனக்கு இல்லை. இதை கடந்து அல்லாஹ் ரசூல் சொன்னது சத்தியம், இதை புரிந்து கொள்ளக்கூடிய அறிவு எனக்கு இல்லை என்று யார் புரிந்து கொண்டு பின்பற்றுகிறாரோ, நம்பி நடக்கிறாரோ, அவர் இந்த உலகத்தின் மூமினாக வாழுகிறார். அல்லாஹ் அந்த தௌஃபீக்கை நம் எல்லோருக்கும் தருவானாக. இந்த ஹஜ் நமக்கு அதை உணர்த்துகிறது. அதே நேரத்தில் விதண்டாவாதங்களும் விவாதங்களும் அறிவுக்கு புலப்படலைன்னு முதல் முதல்ல பேசுனது யாரு தெரியுமா? சைத்தான் தான் பேசுனான். முதல் முதல்ல இது என் அறிவுக்கு பொருந்தலைன்னு சொன்னது யார்? சைத்தான் தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சஜிதா செய்யுங்கன்னு சொன்ன உடனே மலக்குகள் எல்லாம் சஜிதா செஞ்சுட்டாங்க. சைத்தான் மட்டும் இப்படி ஒரு கேள்வி கேட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மண்ணால் நீ படைத்திருக்கிறாய், என்னையும் நெருப்பால் படைத்திருக்கிறாய். நெருப்புங்கிறது மேல் நோக்கி போகக்கூடிய ஒரு பொருள், மண்ணுங்கிறது எவ்வளவு தூரம் தூக்கி போட்டாலும் கீழே வந்து உட்கார்ந்துடும். அப்படின்னா கீழே சென்று சேரக்கூடிய ஒரு பொருளுக்கு மேல் நோக்கி செல்லக்கூடிய நான் சஜிதா செய்வது, சஜிதா செய்யும்படி சொல்வது முறையான் தான். அறிவு ரீதியா வெளிப்படையா பார்த்தா சரியா தோணலாம். ஆனா இங்க முக்கியமான விஷயம், அறிவு என்பதை யாரிடத்துல பேசணும்?
யாரிடத்தில் பேசினால் ஏற்றுக்கொள்ளப்பட தகுமோ அங்க பேசணும். அல்லாஹ்விடத்தில் அறிவார்ந்த விவாதங்களை பேச வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், அல்லாஹ் ரப்பு, படைத்த எஜமானன். படைத்த எஜமானனுக்கு முன்னால என்னுடைய அறிவு, ஆட்சி, அந்தஸ்து, பேர், புகழ் எல்லாம் அவன் தந்த பிச்சை, அவன் தந்தது. அவன் தந்ததை அவனிடத்திலே கொண்டு விவாதம் செய்யலாமா? அது அல்லாஹ்விடத்தில் ஏற்புடையதல்ல. இந்த உலகத்தில் இந்த சட்டங்கள், மார்க்க விஷயங்கள்ல முதல் முதலாக அல்லாஹுக்கு எதிராக லாஜிக் பேசியவன் சைத்தான். சங்கைக்குரிய முஃமின்களே, அப்படி என்றால் வாடுகிற காலங்களில் நமக்கு மார்க்கம் எதை போதித்திருக்கிறதோ அதை மார்க்கம் என்று நாம் உறுதி செய்து கொண்டால் அதை நம்புவதும் அதை கடைபிடிப்பதும் நம் மீது கடமை. அறிவுக்கு புலப்படலை என்கிற விவாதங்கள் எல்லாம் ஈமானிய வட்டத்தை விட்டு நம்மை தூக்கி எறிந்துவிடும். கபருக்கு போன பிறகு அந்த உண்மை தெரிஞ்சிடும். ஆனாலும் நாம் அதிலிருந்து மீள முடியாது. வல்ல நாயன் எனவே வாடுகிற காலங்களில் அல்லாஹ் ரசூல் எதை சொன்னார்களோ, எதை செய்யும்படி நமக்கு உத்தரவிட்டார்களோ அதை நம்பி நடக்கக்கூடிய நல்ல நசீபை வல்ல நாயன் நம் எல்லோருக்கும் வழங்குவானாக. வாடுகிற காலமெல்லாம் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய நல்ல நசீபை வல்ல நாயன் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் வழங்குவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.